ஐயா வணக்கம். ஒரு நபர் கேள்வி கேட்டிருக்காருங்கய்யா. அவருக்கு நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசை. ஆனால் வந்து சம்பாதிக்கணும்னா அவர் பார்க்குற வேலையை விட்டு வேறு கம்பெனி மாதிரி தான் போகணும். ஆனால் அந்த கம்பெனியில் அவரை நம்பி தான் இருக்காங்க அப்படிங்கிறாரு. இப்போ வந்து இவர் வந்து இதே கம்பெனியில் தொடர்றது தான் நல்லதா, இல்லை வந்து வேறு கம்பெனிக்கு போகிறது எப்படி அப்படின்னு சிந்திக்கிறது நல்லதா? எந்த சிந்தனை நல்லது அப்படின்னு சொல்லுங்கய்யா.
அதாவது இப்போ அவருக்கு வந்து இந்த கம்பெனியில் இருந்தான்னா இதே ஊதியம் தான் கிடைக்கும், இதுக்கு மேலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அவங்களுடைய அந்த நிர்வாகம் வந்து இவரை தான் நம்பியிருக்கு, டிபெண்ட் பண்ணியிருக்கு. இப்போ இவர் அந்த இடத்த விட்டு ரிசைன் பண்ணிட்டாருன்னு சொன்னால் அவங்க அந்த கம்பெனிக்கு பெரிய நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அந்த நெருக்கடியையும் அவங்களுக்கு ஏற்படுத்தி விட்டுட்டு இவங்க தன்னுடைய முன்னேற்றம் தான் வேணும்னு சொல்லி இவர் அடுத்த கம்பெனிக்கு போனார்னு சொன்னால் அது கிட்டத்தட்ட அவருக்கு இது வரைக்கும் உதவி பண்ணினவங்களுக்கு ஒரு துரோகம் பண்ண மாதிரி ஆயிரும் அது. அப்போ அது வந்து இவருக்கு வந்து ஒரு இறைவனுடைய இயற்கையினுடைய பிளஸ்ஸிங்ஸ் கிடைக்காது. இவர் போகிற இடத்துல நிறைய வருமானம் செய்யலாம், கிடைக்குமா இருக்கும். அப்புறம் அந்த வருமானத்தை விட அவருக்கு தேவையில்லாத செலவுகள் கூட வந்தாலும் வந்துடலாம். அதில் ஏதோ ஒரு இயற்கையினுடைய உதவி, இயற்கையினுடைய ஒரு அனுக்கிரகம், பிளஸ்ஸிங்ஸ் எல்லாம் வேணும்னு சொன்னால் அவர் ஹானஸ்ட்டாக செயல்படணும். அப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால் சப்போஸ் அவர் அதில் கூட கொஞ்சம் சம்பளம் கிடைக்கிறதுக்கு வழி இருக்கான்னு பார்க்கணும். அந்த தொழிலையே இன்னும் கொஞ்சம் விருத்தி பண்ணி அதிலே இன்னும் கொஞ்சம் வருமானம் வர்றதுக்கு ஏதாவது ஸ்கோப் இருக்கான்னு பார்க்கலாம். அல்லது என்னன்னு சொன்னால் அவர் அந்த நிறுவனத்தில் உள்ளவங்க வந்து அவங்க பிரச்சனையை அடையாத அளவுக்கு இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் அரேஞ்ச்மெண்ட்டை ஏற்படுத்தி கொடுத்துட்டு அவங்க வேறு இடத்துக்கு போகலாம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் அங்கேயே ஒரு கடமை இருக்குது. அந்த கடமையை நிறைவேற்றிட்டு இவர் தன்னுடைய முயற்சியில் ஈடுபடலாம். அப்படின்னு சொன்னால் இவருடைய முயற்சியும் வெற்றி பெறும், இவருக்கு ஒரு இயற்கையினுடைய பிளஸ்ஸிங்ஸும் அவருக்கு கிடைக்கும். அந்த மாதிரி அவருடைய அணுகுமுறையை வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும்.
நன்றிங்கய்யா.